பொள்ளாச்சி வந்து ஒரு கிட்னி மருத்துவ எங்கள் ஜமாத்து கணக்கில் கிட்னி மருத்துவ இப்போ மருத்துவத்துக்கு எங்கள் மருத்துவ செலவு உதவி செஞ்சது பொள்ளாச்சி.
أكبر الله أكبر كبيرا.
أكبر الله أكبر الله أكبر الله أكبر. الحمد لله رب العالمين. الله أكبر. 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 السلام عليكم ورحمة الله. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டுடைய ஹஜ் அல்லாஹ்வை அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கடமையை நிறைவேற்றுவதற்காக லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் உலகத்தினுடைய பல பாகங்களிலிருந்தும் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டுடைய ஹஜ் நேரடி ஒளிபரப்பின் மூலமாக பார்த்துக் கொண்டிருக்க முடிந்தது. இன்றைய தினம் எதற்காக சென்றிருக்கிறார்கள், அங்கே என்ன விதமான கடமைகளை செய்கிறார்கள்? சொர்க்கம் நரகம் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு முன்னாலே அனைவரும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு விசாரணைக்கு சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக நாமெல்லாம் பாவ மூட்டைகளோடு உழன்று கொண்டிருக்கிறோம். இந்த பாவங்களிலிருந்து அவ்வப்போது நாம் வெளிவர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, தேவை இருக்கிறது. அந்த முழக்கத்தோடு அல்லாஹ்வுக்கு இணை இல்லை அந்த என்கின்ற அந்த கொள்கை உறுதியோடு தங்களுடைய அந்த ஹஜ் என்கின்ற வழிபாட்டை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஹஜ் எதற்காக?
என்ன இப்போ இங்கே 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 ஆ பிடிங்க பிடிங்க, மாற்றி மாற்றி பிடிங்க பிடிங்க பிடிங்க.